வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Kandasamy. BEO try பண்ண ஸ்டூடெண்ட். இன்றைக்கி வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் கிளாஸ் பார்க்கலாம். இது வந்து நம்ம BEO சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி இந்தியன் எக்கனாமிக்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கீங்களா, அதில் வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலபஸ் லைன் வைஸாக நம்ம போயிட்டுருக்கோம். சரி, இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இலக்க முறை அப்படின்னா இந்த டிஜிட்டல் இந்தியா நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் அந்த இலக்க முறை. டிஜிட்டல் இந்தியா பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இது யார் சொன்னது அப்படின்னா சுந்தர் பிச்சை அவர்கள், அதாவது சிஇஓ கூகுள் இல்லைங்களா, கூகுளுடைய சிஇஓ அவர் சொல்லியிருக்காரு. வளர்ச்சி முன்னேற்றம் அப்படிங்கிறுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது வந்து இதில் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் என்பதன் பொருள். ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது பொதுவாக அந்த நாட்டோட வருமானத்தில் அளவிட்டாலும் அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியாலேயே ஜிடிபி குறிப்பிடப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு வருஷத்தில் உற்பத்தி செஞ்ச அந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் இதனுடைய மொத்த மதிப்பை வந்து அந்த பண மதிப்பை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாட்டோட பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது பொதுவாக அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியால் மட்டுமே குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டு மக்களுடைய உயர்ந்த வாழ்க்கை தரம் அல்லது அந்த மக்களுடைய நல வாழ்வையும் உள்ளடக்குனது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாட்டு மக்களுடைய வாழ்க்கை புரியுங்களா, அந்த தரத்தை, அந்த வாழ்க்கை தரத்தை அளவீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற அந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு HDI, வாழ்க்கை தர குறியீடு PQLI, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு GNHI அப்படின்னு இது எல்லாமே இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அமையுதுன்னு சொல்கிறாங்க. மொத்த நாட்டு, அதாவது உள்நாட்டு இது நம்ம சொல்லியிருப்போம், மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு நான் சொல்லியிருப்பேன். சரி, இந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு GNHIல வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படிங்கிற தொடர் 1972 பூட்டான் நாட்டுடைய நான்காவது மன்னராகிய ஜிக்மே மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்சுக் அப்படிங்கிறதால, அதாவது பூட்டான் நாட்டுடைய நான்காவது மன்னர்னு சொல்றது இவர் வந்து அப்படிங்கிறால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, நல்ல நிர்வாகம், சரி இந்த நிர்வாகம் இது எல்லாத்தையும் உள்ளடக்கினது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு நாட்டை எப்படி அதை வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு நாடு வந்து இது வளர்ந்த நாடா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு நாட்டை எப்படி வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அந்த நாட்டோட முன்னேற்றம் அடிப்படையில் தான் வகைப்படுத்துறாங்க. அதாவது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் தான் அதனுடைய அடிப்படையில் தான் பண்ணுறாங்க. நல்ல பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடு அப்படின்னா தொழிலில் வளங்களை முழுமையாக பயன்படுத்துகிற நாடுகளை குறிக்குது. வளங்களை முழுமையாக பயன்படுத்துகிற அப்படின்னா ஒரு நாட்டில் நமக்கு என்ன கிடைக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கணுமா? இப்போ ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த வைரம் கிடைக்கும். அதே சவுதி அரேபியாவில பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய வளங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இதெல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம என்னன்னா நம்ம நாட்டில் போர் போட்டால் தண்ணி வரும், அவங்க நாட்டில் போர் போட்டால் பெட்ரோல் வரும். இப்போ புரியுதுங்களா? ஸோ அந்த வளங்கள் முழுமையாக பயன்படுத்துகிற நாடுகளை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு சொன்னால் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான், இது எல்லாம் வரிசை அதுக்கு இதெல்லாம் சொல்லலாம். இது வந்து வளர்ந்த நாடுகள் அப்படின்ற ஒரு பொருளை வந்து நம்ம இதை பார்ப்போம். அடுத்ததாக வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் இதெல்லாம் நம்ம வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா சொல்கிறேன், ஒவ்வொன்று சொல்கிறேன். வளர்ந்த நாடுகள் அப்படிங்கிறது முழுமையாக பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய வளங்களை சொல்லப்படக்கூடிய இந்த நிலம், சுரங்கங்கள், உழைப்பாளர்கள் இது எல்லாத்தையும் முழுமையாக பயன்படுத்தாத நாடுகளை வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், மியான்மர், பாகிஸ்தான், இந்தோனேஷியா இதெல்லாம் சொல்லலாம். வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த நாடுகளை முன்னேற்றம் அடையாத, வளர்ச்சி குன்றிய, பின்தங்கிய மற்றும் மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இத்தனை பேர், அதாவது முன்னேற்றம் அடையாத, வளர்ச்சி குன்றிய, பின்தங்கிய மற்றும் மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்திய பொருளாதாரம் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? உலகத்தினுடைய வலிமையான மற்றும் பெரிய பொருளாதாரங்களுடைய வரிசையில இந்தியா 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம் சொல்றோம். அதாவது இந்திய பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லப்படுது. இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைஞ்சு செயல்படுறது தான் கலப்பு பொருளாதாரம் சொல்றோம். ஒரு பக்கம் ரொம்ப முக்கியமான அடிப்படை, அதாவது முக்கியமான அடிப்படை மற்றும் இந்த கனரக தொழில்களுக்கு பாருங்க, இதை வந்து பொதுத்துறை நிர்வகிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் பொருளாதார தாராள மயமாக்கலுடைய அந்த விளைவால் வந்த தனியார் துறையுடைய வளர்ச்சி முக்கியத்துவம் கொண்டதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இதனால தனியார் துறையும் பொதுத்துறையும் ஒரே கட்டமைப்புக்கு கீழே இணைஞ்சு செயல்படுறதுக்கு வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வேளாண்மைக்கு முக்கியத்துவம் நம்ம தருவாங்க நம்ம இதில். எதுக்காக இந்த வேளாண்மைக்கு இவ்வளோ முக்கியத்துவம்? நம்ம இந்தியாவுடைய அடிப்படை தொழிலே வேளாண்மை தானே. இந்தியாவில் அதிகம் பேர் வேளாண் தொழில் செஞ்சுட்டு வர்றதால அது பொருளாதாரத்தில் முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் 60% மக்கள், 60% பேர் பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கள் வாழ்க்கையோட ஆதாரமாக வேளாண்மை மற்றும் விவசாயத்தை சார்ந்த நடவடிக்கைகள் தான் ஈடுபடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் 17%, அதாவது 17% மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேளாண் துறையிலிருந்து மட்டுமே கிடைக்குதுங்க. நம்ம பொருளாதாரத்துக்கு வலிமை சேர்க்கிறது எது அப்படின்னா இந்த பழங்கள், காய்கறிகள், வாசனை பொருட்கள், தாவர எண்ணெய், புகையிலை, விலங்குகளுடைய இந்த தோல், இந்த மாதிரியான வேளாண் பொருட்கள் பன்னாட்டு வாணிபம் மூலமாக, அதாவது பல நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி செய்கிறது மூலமாக பொருளாதாரத்துக்கு வலிமை சேர்க்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ G20 உலக நாடுகள், G20 உள்ள நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசை நமக்கு இதில் கொடுத்துருக்கோம். என்னென்னா இந்த வரிசையாக பாருங்கள், அதாவது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரீசெண்டாக கூட இதை பற்றி நான் மீட்டிங் நடந்தது. இங்கே ஒரு G20 அது தென்னாப்பிரிக்காவில் போயிட்டு நம்ம பிரதமர் அவர்கள் போயிட்டு கலந்துட்டு இன்றைக்கி தான் ரிட்டர்ன் ஆனார் இல்லைங்களா. ஸோ அந்த G20 மாநாடுகள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆர்டர் வைஸ் நான் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா அ ஆ இ ஈ அப்படிங்கிற மாதிரி இது பாருங்கள், இதெல்லாம் ஆள் ஆரம்பிக்கிறது, அடுத்து அ ஆ, அப்புறம் ஈல ஆரம்பிக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஈ இங்கே வரைக்கும் இருக்குது சரிங்களா. பிரேசில் அதுவும் ஈல வரக்கூடிய ஒரு தானே. இப்படி அ ஆ இ ஈன்னு சொல்லிட்டு வரிசை அந்த நாடுகளை மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஆர்டர் வைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அமெரிக்கா, அர்ஜென்டினா, ஆஸ்திரேலியா, இந்தியா, அதாவது இந்தோனேஷியா, இத்தாலி, இப்படிங்களா, இங்கிலாந்து, பிரேசில், இதெல்லாம் வரிசையாக நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஏதுவாக அந்த ஆர்டர் வைஸாக நான் இதில் சொல்லியிருக்கேன். அதாவது இத்தாலி, இங்கிலாந்து, பிரேசில், பிரான்ஸு, அப்புறம் துருக்கி, ஜெர்மனி, தெற்கு ஆப்பிரிக்கா, தெற்கு Korea, Mexico, China, Canada, Japan, Russia, ஐரோப்பிய ஒன்றியம், சவுதி அரேபியா, இதெல்லாம் வரிசையாக சொல்லலாம் சரிங்களா. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு இந்த நாடுகளை மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. இது ரீசெண்டாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக என்ன சொல்லியிருக்கேன். அடுத்து வளர்ந்து வரும் பொருளாதாரம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம என்ன பார்த்து போகிறோம்னு சொல்லுங்க. வளர்ந்து வரும் பொருளாதாரம், உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP 7வது இடத்தையும், வாங்கும் சக்தியினுடைய அடிப்படையில் PPP இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது இடத்துலையும் நம்ம இந்தியா இருக்குது. வேகமான பொருளாதார வளர்ச்சியால் இந்திய பொருளாதாரம் G20 நாடுகள் இடம் பிடிச்சிருக்குங்கிறது ஒரு முக்கியமான நல்ல ஒரு நியூஸாக சொல்லப்படுது. வேகமாக வளரும் பணிகள் துறை எது இதில் நம்ம துறையில் எந்தெந்த துறையில் வந்துன்னா இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதிகமான பங்கு பணிகள் துறையினுடைய பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கும். பணிகள் துறை, அதாவது இங்கே பாருங்க, இதுதான் பணிகள் துறை அப்படிங்கிறத நம்ம நாடு ரொம்ப என்ன சொல்றது பேர் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பணிகள் துறைன்னா எந்தது, தங்களுடைய பங்களிப்பு எது அப்படின்னா இந்த தகவல் தொழில்நுட்பம், BPO இதில் போட்டிருப்பாங்க, BPO, அது மாதிரி தொழில்நுட்ப சேவைகள் அதிகமான அளவுக்கு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நமக்கு அதிகமான அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நாட்டினுடைய வேகமான பொருளாதார வளர்ச்சி காரணமாக மக்களுடைய அந்த வாழ்க்கை தரம் வந்து உயர்றதால உள்நாட்டு நுகர்வு பொருட்களை வாங்குறது அதிகரிச்சிருக்கு. உள்நாட்டு நுகர்வு பொருட்களை உள்நாட்டிலே தயார் பண்ணி நாம் வாங்கிக்கிறோம், நுகர்ந்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பொருட்கள் வந்து வாங்குறதுக்கு அந்த இது வந்து மக்கள்கிட்ட அதிகமாக இருக்காங்க, நம்ம பொருட்கள் நிறைய வாங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சொல்கிறாங்க. நடப்பாண்டு பொருளாதார ஆய்வறிக்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தை நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட, இந்த வார்த்தை மனப்பாடம் பண்ணிக்காங்க, நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்துக்கான சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ கரண்ட் ஆய்வறிக்கையில் பொருளாதார ஆய்வறிக்கையினுடைய அந்த அந்த 2014-15 படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15க்கான அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வீதம் 8%. வச்சா பாருங்க, 8%. இந்த பர்சன்டேஜ் எல்லாம் கொஞ்சம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் இதை தான் கேள்வியாக கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், 2014-15 ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வீதம் 8% இருக்கும் அப்படின்னு நிர்ணயிச்சிருந்தப்போ உண்மையான வளர்ச்சி எவ்வளோன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக 7.6% தான் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், மக்கள் தொகை பகுப்பு அப்படிங்கிற டைட்டில் நம்ம ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இந்தியாவுடைய மனித வளம் இளைஞர்களால் நிரம்பி இருக்கு அப்படின்றது இதோட பொருள் பார்த்தீங்கன்னா இந்தியா அதிக அளவுக்கு இளைஞர்கள் எண்ணிக்கை கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்திய இளைஞர்களுடைய திறமை, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி காரணமாக பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒரு நாடு உச்ச வளர்ச்சி அடையிறதுக்கு மனித வளம் ஒரு முக்கியமான பங்கு அளிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தினுடைய பலவீனம் என்ன, எது நமக்கு மைனஸ் எதில் வீக்காக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை ரொம்ப முக்கியமான ஒரு பலவீனமாக நம்ம சொல்கிறாங்க. மக்கள் தொகை பெருக்கத்தால் இந்தியா சீனாவுக்கு அடுத்த 2வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வருங்காலத்தில் சீனாவையே மிஞ்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்குது. நம்ம நாடு சீனா தான் இப்போ உலக மக்கள் தொகையில் ஃபர்ஸ்ட்ல இருக்குது. நம்ம இந்தியா 2வது இடத்துல இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் சீனாவே நம்ம மிஞ்சி காட்டுறோம். சரிங்களா? ரைட். மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறதால இது இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் உருவாக்கக்கூடிய மக்கள் தொகை பெருக்கம் ஆஸ்திரேலியாவுடைய மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக இருக்குது. ஒரு வருஷம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தொகை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்தில் அதை தட்டி தூக்கிறோம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்திய பொருளாதாரத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலை நீடிக்குது. அதிக அளவில் வருமானம் மற்றும் சொத்துக்கள் வச்சிருக்கக்கூடிய 10% இந்தியருடைய சொத்துக்கள் இன்னும் அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்குது. பணக்காரர்கள் பணக்காரர்கள் ஆகிட்டே போகிறாங்க, ஏழைகள் ஏழைகள் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க.
இது வந்து சமுதாயத்தில் அது என்ன சொல்றது, மீதி இருக்கக்கூடிய அதிக அளவு மக்கள் வறுமையோட நிலையில் இருந்துட்டு தான் இருக்காங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய வீதம் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அதில் பார்த்துப்போம். தொடர் விலை ஏற்றம், அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நிலையான வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அத்தியாவசிய பண்டங்களுடைய விலை தொடர்ந்து உயர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த தொடர் விலை ஏற்றத்தால் வாங்கக்கூடிய சக்தி குறையிறதோடு மட்டும் இல்லாமல் இது நிரந்தரமான வருமானம் இல்லாத ஏழை மக்களை பாதிச்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. கடந்த 10-20 வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்குமாங்க, கடந்த 10-20 வருடங்களில் வேலைவாய்ப்பற்ற வளர்ச்சி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதை வரிசையாக பாருங்கள். கடந்த 10-20 வருடங்களில் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் படிப்படியான முன்னேற்றம் இருந்தாலும் கூட மின்னாற்றல், போக்குவரத்து, பண்டங்கள் பாதுகாப்பு பெட்டகம், இந்த பாதுகாப்பு பெட்டகம் சொல்கிறோம்ல, பண்டங்கள் ஆகட்டும், அந்த பண்டங்கள் எல்லாம் பாதுகாப்பு பண்ணக்கூடிய அந்த பெட்டகம் ஆகட்டும், இந்த மாதிரியான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இன்றைக்கும் பற்றாக்குறையாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம டெவலப் ஆகாமல் தான் இருந்துட்டு இருக்கோம். அதிகரிச்சுட்டு வரக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு வசதியை அதிகரிக்க வேண்டியது ஒரு கவர்மெண்டுடைய அவசியம் தான். பட் உற்பத்தியில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி வேலைவாய்ப்பு உருவாக்கவே இல்லை, அந்த வளர்ச்சி வேலைவாய்ப்பு வரவே இல்லை. இந்திய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி, வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி அப்படின்றது மறக்க முடியாத ஒரு தகவலை சொல்லப்படுது. இந்திய பொருளாதாரம் ஒரு வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி அப்படின்ற பண்பு கொண்டதுன்னு சொல்கிறாங்க. பழமையான தொழில்நுட்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல படிக்க போகிறோம். பழமையான தொழில்நுட்பம் வேளாண்மை தான். அது மட்டும் இல்லாமல் சிறுதொழில் நிறுவனங்களுடைய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இன்னும் பழசாக தான் இருந்துட்டு இருக்கு, வழக்கத்தில் இல்லாததாக தான் இருந்துட்டு இருக்கு. நம்ம நாட்டு மக்கள் தொகை கடந்த 100 வருடங்களை பார்த்தீங்கன்னா 4 மடங்கு மக்கள் தொகை அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. உலக அளவில் சீனாவுக்கு அடுத்து 2வது இடத்துல இருக்கும். அது சரி, உலக புவி பரப்பில் பார்த்தீங்கன்னா 2.4%, 2.4% இதை வந்து மெயில் வச்சுக்கோங்க. உலக புவி பரப்பில் 2.4% பரப்பளவு நம்ம இந்தியா வச்சிருந்தாலும் கூட, இந்தியா இருக்குது அப்படின்னு வச்சுட்டா கூட, பரப்பளவு மற்றும் உலக வருவாயில் பார்த்தீங்கன்னா 1.2%, புரியுங்களா? வருவாய் இருக்கிற இந்தியா உலக மக்கள் தொகையில் 17.5% தன் பக்கம் வச்சிருக்கு மொத்த வருமானத்திலே. உலக மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 6 பேரில் ஒருத்தர் இந்தியர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இந்த மக்கள் தொகை பெருக்கத்தில் நம்ம பார்க்கணும். 6 பேரில் ஒருவர் நம்ம இந்தியர். உலக மக்கள் தொகை டோட்டலாக கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் 6 பேரில் ஒரு ஆள் நம்ம இந்தியர்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உத்தரப்பிரதேச, மகாராஷ்டிரா. இதெல்லாம் எதுக்குன்னா உண்மையிலேயே உத்தரப்பிரதேச மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 3வது இடத்தை பிடிக்கக்கூடிய அமெரிக்க ஐக்கிய நாடுகளை விட அதிகம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் நோய்கள், இந்த காலரா, பிளேக், இன்ஃப்ளூயன்சா மாதிரியான கொள்ளை நோய்கள் பஞ்சம் காரணமாகவும் சரி, 1911 to 21 பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் தொகை வளர்ச்சி, இந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை வளர்ச்சி எதிர்மறையாக குறைஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நோய்களால் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. 1921 பெரும் பிரிவினை ஆண்டு, அதாவது 1921ஆம் ஆண்டு மக்கள் தொகை அதிகரிக்க ஆரம்பித்ததால அந்த ஆண்டு பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 1951 சிறு பிளவு ஆண்டுன்னு சொல்கிறேன். ஏன்னா 1951 மக்கள் தொகை பெருக்க வீதம் 1.33% 1.25% குறைஞ்சி வந்துச்சு. அதனால இது சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அது சிறு பிளவு ஆண்டு தான். சரி, 1961 மக்கள் தொகை வெடிப்புன்னு சொல்கிறேன். ஏன்னா 1961 இந்திய மக்கள் தொகை உயர்வு வீதம் 1.96%, அதாவது 2% சொல்லப்படுது. அதனால 1961ஆம் ஆண்டை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
சரிங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா பிறப்பு விகிதம் மற்றும் இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டாக என்ன சொன்னால், இந்த குழந்தை பிறப்பு விகிதம் இருக்குங்களா, இது எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம்னா, இது 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கையை குறிக்குது. 1000 மக்கள் தொகையில் எத்தனை பேர் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இது பண்ணுறாங்க. இறப்பு விகிதம் அதே மாதிரி தான் 1000 மக்கள் தொகைக்கு இறக்கிறவங்களுடைய எண்ணிக்கையை குறிக்குது. இது வந்து இறப்பு விகிதம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். அடுத்தது பாருங்க, இதுலேயே 39.1, இந்த 9, 21.8. இது எதுக்காக இந்த மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னா, 1951 39.9 ஆக இருந்த பிறப்பு விகிதம் 2011 அப்போ தானே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. இப்போ தான் 2025 மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது ரிப்பன் காலகட்டத்துக்கு பின்னாடியாக வந்துட்டு இருந்த ஒரு தகவல் தானே. ஸோ இந்த 2011க்கு அப்புறம் 21 எடுத்துக்கணும். அந்த கொரோனா காலகட்டத்தில் எடுக்க முடியல, அதனால 25 இப்போ எடுக்கிறாங்க. இப்போ 2011 நடந்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 21.8 குறைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 39.9 இருந்த பிறப்பு விகிதம் 2011 21.8 குறைஞ்சிருக்கு. பிறப்பு விகிதம் கம்மியாக இருந்தாலும் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லை. கேரளா ரொம்ப கம்மியான அளவுக்கு பிறப்பு விகிதத்தை இருக்குது, 14.7% இருக்குது. உத்தரப்பிரதேசம் 29.5% இருக்குது யூபியில் பிறப்பு விகிதம். சரிங்களா? அதே மாதிரி அதிக அளவுக்கு பிறப்பு விகிதம் இங்கே குறையும், அதாவது பிறப்பு விகிதம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எடுத்துட்டோம் அப்படின்னா பிம்ரு பிமாரோ அப்படின்னு சொல்கிறான். பிம்ரு பிமாரோ அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னா பிஐ பீகார், MA மத்திய பிரதேசம், இதில் ராஜஸ்தான் 6, யூங்கிறது உத்தரப்பிரதேசம். சரிங்களா? இது வந்து பிமாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 4 மாநிலங்கள் தான். சரிங்களா? இந்த 4 மாநிலங்கள் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் சொல்லப்படுது. மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் பார்க்க போகிறோம். மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது இது எதுக்காக சொன்னால், மக்கள் தொகை அடர்த்திங்கிறது is equal to மொத்த மக்கள் தொகை பை அந்த பகுதியின் நிலப்பரப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையை குறிக்கிறது. அதாவது நிலம் மற்றும் மனிதன், அந்த மனித விகிதனுடைய அளவை குறிக்கிறது. மொத்த நிலப்பரப்பு மாறாமல் இருக்கிறப்போ அதிகரிக்கிற மக்கள் தொகையானது மக்கள் தொகையோட அடர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மக்கள் தொகை அடர்த்தி is equal to மொத்த மக்கள் தொகை பை அந்த பகுதியுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. 2011 மக்கள் தொகை அடர்த்தியில் 382 எது கொடுத்துருக்கோம் அப்படின்னா, மக்கள் தொகை 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை அடர்த்தி 382ன்னு சொல்லப்படுது. பீகார் ரொம்பவே மக்கள் தொகை அடர்த்தியோடு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 1102 பேர் பீகாரில். சரிங்களா? 1102 பேர் அப்படின்னு இருக்குது. அடுத்து மேற்கு வங்காளத்தை பார்த்தீங்கன்னா 880 பேர் மக்கள் தொகை அடர்த்தி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 17 நபர்கள், 17 70, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 17 நபர்கள் அப்படிங்கிற அளவில் அருணாச்சல பிரதேசம் ரொம்ப கம்மியான மக்கள் தொகை கொண்டிருக்கு அப்படின்ற விஷயத்த இங்கே நம்ம கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்தது பாருங்க, பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படிங்கிறது பாலின விகிதம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சொல்லப்படுதுங்க. இப்போல்லாம் நிறைய இருந்திருப்பாங்க, சரிங்களா? அது இப்போ 15 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. பாலின விகிதம் மக்கள் இது 1000 ஆண்களுக்கு இருக்கிற பெண்கள் விகிதத்தை குறிக்கிறது. 2011 படி ஹரியானாவில் 877 அப்படிங்கிறது பாலின விகிதம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கேரளாவில் 1000 ஆண்களுக்கு 1084 பெண்கள் கொண்டதாக இருக்காங்க. ஏன்னா கேரளாவில் வந்து ஆண்கள் டிமாண்டாக இருக்காங்களாமா, சரிங்களா? பெண்கள் அதிகமாக இருக்காங்க. சரி, எழுத்தறிவுன்னு எடுத்துட்டோம்னா 2011 ஆண்கள் 82% மற்றும் பெண்கள் 65.5% அப்படிங்கிற அளவில் இருக்குது. ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் 74.04% அப்படின்னு சொல்லப்படுது. கேரளா தான் நம்பர் 1 படிக்கிறதுல, சரிங்களா? 94% அதிக எழுத்தறிவு. மிசோரம் 91.3%, கோவா 88.7% எழுத்தறிவு விகிதம் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டைட்டில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள் அப்படின்ற டைட்டில் நம்ம பார்ப்போம். இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது நம்ம இயற்கை கிடைக்காது. ஒரு நாட்டில் இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய வளங்களை இயற்கை வளங்கள்னு சொல்கிறோம். ரைட் சார். காடு, நீர், கனிம வளங்கள், ஆற்றல் சக்திகள், இது எல்லாமே முக்கியமான இயற்கை வளங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இயற்கை நம்ம பாசனத்துக்காக பல்வேறு ஆறுகள், அதாவது மின்சக்தி, அப்புறம் அதிக கனிம வளங்கள், காடுகள், மண் வளங்கள் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்கு. சரி, இயற்கை வளங்களுடைய வகைகள் தான் நமக்கு முக்கியம். இதில் தான் நமக்கு எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. புதுப்பிக்கக்கூடிய இயற்கை வளங்கள், புதுப்பிக்க இயலா இயற்கை வளங்கள் அப்படின்னு ரெண்டு விஷயம் நமக்கு இருக்குது. அந்த ரெண்டையுமே அந்த இடத்துல ஹைலைட் பண்ணிக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம், சரிங்களா? இயற்கை வளங்களுடைய புதுப்பிக்கக்கூடிய வளங்கள்னா ரொம்ப காலத்துக்கு இருக்கக்கூடியது, மறுபடியும் உருவாக்கக்கூடிய வளங்களை இயற்கை, அதாவது புதுப்பிக்கக்கூடியதுன்னு சொல்கிறோம். காடுகள், வனவிலங்குகள், காற்று, கடல் வளங்கள், நீர்மின் சக்தி, அப்புறம் உயிரின தொகுதி, அப்புறம் காற்று என்ன சொல்றது, காற்றாலை மின் உற்பத்தி, அதாவது காற்று அடித்தா அந்த அந்த ஃபேனில் மின் உற்பத்தி செய்யணும்ல, ஸோ காற்றாலை மின் உற்பத்தி, இது எல்லாத்தையும் சொல்லலாம். புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படிங்கிறது மறுபடியும் உருவாக்கப்பட முடியாத, அதாவது நிலைச்சி இருக்க முடியாதவைகள்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா படிம எரிபொருட்கள்னு சொல்லக்கூடிய நிலக்கரி, பெட்ரோலியம், கனிமங்கள், இது எல்லாத்தையும் சொல்லலாம், சரிங்களா? ரைட். இப்போ இது வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த டைட்டில்ஸை, இந்த முக்கியமான இந்த தகவல்கள் பார்த்துருக்கோம். அடுத்து எக்கனாமிக்ஸ் கிளாஸோட கண்டினியூ நம்ம வரிசையாக போயிடும். அடுத்து அதை என்ன சொல்றது, BEO எக்ஸாம் முன்னாடியாகவே நம்ம எல்லா சிலபஸையும் கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துலாம். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.